ஹாய் மக்களே, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு நேற்று எல்லாருக்கும் எப்படி போச்சுன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் பாப்பாலாம் வந்து அடுப்பில் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால சட்டியில் வந்து கறி குழம்பு வச்சுருக்கேன். கறி குழம்புனா சிக்கன் குழம்பு தான். ஸோ ரொம்ப டைம் ஆகிடுச்சி. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் இதை சமைச்சதே இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அம்மா வீட்டில் இருக்கப்ப சமைச்சிருக்கேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து என் வீட்டில் அடுப்பு வச்சு சமைக்கிறது அப்படின்றது ஃபர்ஸ்ட் டைம். எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரியான விறகும் கிடைக்கல. சரி, தேங்காய் ஓட்டை வச்சு எரிச்சதுனால கண்ணெல்லாம் எரிஞ்சு எல்லாம் அழுது ஒரு வழியாக சமைச்சு எடுத்து பசங்க ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்கிறது ரீசன் வந்து எல்லாரும் இந்த வருஷமாவது நம்ம எப்படி இருப்போம், அப்படி இருப்போம், ஏதோ ஒன்று லைஃப்பில் சாதிக்கணும். அது பசங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஒரு ஆம்பிஷன், இந்த வாட்டி இந்த இயர்க்குள்ளே நான் இதை ஏதாவது ஒன்று பண்ணிடணும், அதுக்கான பிகினிங் இந்த இயராக நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எல்லாமே யோசிச்சுட்ருக்கோம். ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும் அப்படின்னு நானுமே உங்கள் கூட சேர்ந்து கடவுள் கூட ப்ரே பண்ணிக்கிட்டேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயமா இருந்தாலும், அது வந்து கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு கஷ்டமான விஷயம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ ஒரு பசங்களோ வந்து மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது. நம்மளுக்குள்ளேயே நம்ம பேசி நம்மளோட கஷ்டமோ நம்மளோட பிரச்சனைகளை நாம் தீர்த்துக்க பார்க்கணும். கேட்குறவங்களுக்கு இது வந்து சக்கரை பொங்கல் ப சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேட்குற வாய்க்கு இது வந்து சக்கரை பொங்கல் கொடுத்த மாதிரி அவல் கொடுத்த மாதிரி போட்டு மென்னுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு நம்ம மன ஆறுதலுக்கு அவங்களுக்கு சொல்லிட்டோன்னா அதை அவங்க வந்து ப்ளஸ்ஸாக எடுத்துப்பாங்க. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு அதை சொல்லி இதை பாரு இப்படியெல்லாம் இருந்தது, இப்போ பாரு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த இடம் நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்குள்ளே பேசிக்கணும். நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு சாயங்காலத்துக்குள்ளே சமாதானம் ஆயிடணும். ஏதாவது பேசி தீர்க்காத பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஈகோ தான் இப்போ வந்து நிறைய இடத்துல இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட அது நிறையவே இருக்குது. அது வந்து டைவர்ஸ் வரைக்குமே போயிருக்கு. விட்டு கொடுக்குற தன்மை, நான் ஒன்றும் தப்பு பண்ணிடல, நீ தான் பேசலை, ஏன் நான் படிக்கலையா, நான் வேலைக்கு போகலையா, நான் சம்பாதிக்கலையா, நான் ஏன் உனக்காக விட்டு கொடுக்கணும், என்னால் ஏர்ன் பண்ண முடியும், உன்னால் ஆனதை நீ பார்த்துக்க, என்னால் ஆனதை நான் பார்த்துக்கிறேன், என் பசங்களை நான் படிக்க வச்சுக்கிறேன். இந்த ஒரு மனநிலை வந்து மாறணும். ஏதோ ஒரு கடவுள் நம்மளுக்கு இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு எங்கேயோ போட்ட முடிச்சனால தான் இன்றைக்கி நம்ம இங்கே உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம் வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போகணும். பார்க்குறவங்க சிரிக்கிற மாதிரி கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பசங்களோட ஃப்யூச்சர்ஸை நினச்சி பசங்க முன்னாடி நம்ம சண்டை போடக்கூடாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லாருக்குமே சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. சுமாராக பல பேருக்கு போயிருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு பல பேர் தள்ளியிருக்கலாம், பல இழப்புகள் நேர்ந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதிலிருந்து நம்மளோட மைனஸை விட்டுட்டு அதை எப்படி ப்ளஸ்ஸாக ஆக்கிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள்.
போன வருஷம் நம்ம என்னென்னலாம் இழந்தோமோ அது அத்தனையுமே நம்மளால் ஈடு செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்லலை. அதுலேருந்து ஒரு டென் பர்சன்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளுக்கு அதை அடுத்த வருஷம் நம்ம இதெல்லாம் கஷ்டப்பட்டு இதெல்லாம் அப்பா நம்ம அந்த மைனஸ்லேருந்து ஒரு பத்து பர்சன்ட் நான் பெஸ்ட்டாக மாறி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஆதரவுனால தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்துட்டாங்க. ஆனால் வந்து நான் ஏன் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லலை, என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களோட பெரிய ஆதரவும் எனக்கு கிடச்சிருக்கு. நான் லாங் வீடியோ அப்படிங்கிறது எதுவுமே நிறைய போட்டது கிடையாது. எனக்கு வந்து ஒரு சில சூழ்நிலைகள்னால அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இதுவுமே உங்களுக்கு வந்து நான் லாங் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். Okay guys, three two thousand twenty six வந்து எல்லாருக்குமே எல்லா வளமும் சந்தோஷமும் பெற்று, முக்கியமாக நோய் நொடிகள், அதாவது இப்போ நிறைய புது புது நோய்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சிடெண்ட்டு பயங்கரமாக ஆகுது. சின்ன பசங்க கிட்ட வண்டி கொடுக்காதீங்க. நம்ம காசு இருக்குது, நம்ம ஒரு ராயல்ட்டியாக இருக்கோம் அப்படின்றதுக்காக பசங்க ஆசைப்படுறதெல்லாம் கேட்கணும்னு கிடையாது. எல்லாமே எல்லாமே சேஃபாக இருங்க.